Jara, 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 Tira.
Welcome Jara Garden. இது எங்கள் மாடி தோட்டம். மாடி தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடி தோட்டத்தில் மாடி வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக வந்து ஸ்டாண்டு நம்ம செஞ்சுருக்கோம். நம்மளே வந்து ஐடியா பண்ணி செஞ்சுருக்கோம். அது உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கட்டும் அப்படின்னு தான் இந்த வீடியோ போடுறோம். பாருங்கள், ட்ரைன் செல் மேட் இது முப்பது எம்எம் சைஸ். இது ட்ரைன் செல் மேட்டில் ரெண்டு சைஸ் வருது, இருபது எம்எம் வருது, முப்பது எம்எம் வருது. முப்பது எம்எம் வாங்கினா கொஞ்சம் வந்து நமக்கு வந்து கெட்டியாக வரும். அதனால் முப்பது எம்எம் ட்ரைன் செல் மேட்டு நம்ம ஒரு கட்டு இருபது பீஸ் வாங்கியிருந்தோம். இப்போ மாடி தோட்டத்தில் ஃபுல்லாக நிறையா செடிங்க ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அதனால் அது நமக்கு அது இதே வந்து கம்மியாக தான் இருக்கும். சரி, முதல் தடவை வாங்கி நம்ம வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இந்த ட்ரெயின் செல் மேட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண பிவிசி பைப்பு. இப்போ நம்ம நர்சரி கார்டனில் வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரூவாய்க்கு மேலே சொல்கிறாங்க. ஆனால் அது குவாலிட்டி வேறு. நம்ம வந்து ரஃப் யூஸ்க்குங்கிறதுனால நம்ம வீட்டிலே தயார் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி நம்ம வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பிவிசி பைப்பு, அரை இன்ச்சு பிவிசி பைப்பு நம்மளே கடையில் போய் பாருங்கள் காமிக்கிறோம் பாருங்கள். அடுத்து வரும். இது வந்து ஒரு கட்டு இருபது பீஸு ட்ரைன் செல் மேட்டு. நம்ம ஒரு கட்டாக வாங்கும்போது கம்மியாக வரும். இது பாருங்கள், அரை இன்ச்சு பிவிசி பைப்பு. இது பைப் கடைங்க, எல்லா பைப் கடைங்களுமே விற்கிறாங்க. இதில் ஒரு பத்து பீஸ் நம்ம வாங்கிட்டோம். வாங்கிட்டு இது பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு, நம்ம அளவு வந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்குறோம். சில நீங்கள் எட்டு இன்ச்சு வச்சுக்கலாம், பத்து இன்ச்சு வச்சுக்கலாம். ஆனால் பத்து இன்ச்சு வச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து ஆடுற மாதிரி தெரியும். ஆறு இன்ச்சுங்கிறது கரெக்டான அளவு. அதாவது ஆறு அடின்னு வச்சுங்களேன், நம்ம தரையிலேருந்து ஆறு அடி கரெக்டாக வரும் உங்களுக்கு. அதாவது மூணு வைக்கணும். நான் ரெண்டு ரெண்டாக மூணு பக்கம் வச்சிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங். இங்கே பாருங்கள், ஆறு ஆறு இன்ச்சில் மூணு, அதாவது ஒரு ஒரு ட்ரெயின் செல் மேட்டுக்கு ஆறு பீஸ் வரும். ரெண்டு ரெண்டாக மூணு பக்கத்தில் வரும். அந்த மாதிரி வைக்கும்போது நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் எவ்வளோ வெயிட் வேணாலும் வைக்கலாம். நீங்களும் ஐடியா பண்ணி பாருங்கள். நீங்கள் மாடி தோட்டத்தில் எந்த முறையில் நீங்கள் செடி வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய ஐடியாஸ் வேணும்னா உங்களுக்கு எதை வேணும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.